ஸ்ரீமத்வதூலகுலவாரிதி பூர்ணச்சந்திரம் வாதூலவேங்கடகுருத்தமபுத்திரரத்னம் srisailesa தேசிககிருபாப்தசமஸ்தபோதம் ராமானுஜாய குருவர்யமஹம் பிரபத்யே. ஸ்ரீவேங்கடார்யதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. kavitharkigasimhaya கல்யாணகுணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. நீளாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுக்தோப்த்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரः சித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ருஜனிகலிதம் வியாபலாகிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். swamydesigan திருவடிகளே சரணம். திருப்பாவையின் பதினேழாவது பாசுரம் மற்றும் கோதாஸ்துதியின் பதினேழாவது sthothram. இது மார்கழியின் பதினேழாவது பொன்னாள். இந்த பதினேழாவது பொன்னாளுக்கு ஒரு மிகுந்த விசேஷம் உண்டு. எந்த விசேஷம் அப்படின்னு கேட்டா, இன்று நிச்சயமாக தானம் செய்ய வேண்டும், வஸ்திர தானம் செய்ய வேண்டும் அப்படின்னு பெரியோர்கள் காட்டி கொடுத்துருக்கா. எதனால அப்படின்னா, இந்த திருப்பாவையினுடைய பாசுரம்தான் அதற்கு காரணம். அங்கு எப்படி கண்ணனெம்பெருமான் தானங்களை வழங்கினார், அவருடைய தந்தையாரான நந்தகோபர் எவ்வாறு தானங்கள் செய்தார் என்பதை பற்றி விரிவாக இந்த திருப்பாவையில் பேசப்படுகிறது. அந்த திருப்பாவை அருளி செய்த aandaal அவளும் தானம் செய்தாள் அல்லவா? அவள் எதை தானம் செய்தாள்? தனது திருமுடியில் சூட்டிக் களைந்த மாலையை எம்பெருமானுக்கே தானம் செய்தாள். எம்பெருமான் விரும்பி வேண்டி விருப்புற்று தலை குனிந்து, ஏனெனில் இவளோ சிறுமி, எம்பெருமான் மிக பெரியவன், அவன் சிரம் தாழ்த்தி அந்த மாலையை ஏற்றுக்கொண்டான், வாங்கி கொண்டான் அப்படிங்கிறது தான் இங்கு swamydesigan இந்த ஸ்தோத்திரத்துல அழகா அருளி செய்கின்றார். இந்த ஸ்தோத்திரத்துக்கு முன்னாடி பாரதியாரோட ஒரு கருத்து. பாரதியாருடைய தன்னுடைய கவிதையில் ஒரு இடத்துல குறிப்பிடுறார், எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா, சித்தினை அசித்துடன் இணைத்தாய், அங்கு சேரும் ஐம்பூதத்து வியனுலகம் அமைத்தாய், அத்தனை உலகமும் வர்ண களஞ்சியமாக பல பல நல்லழகுகள் சமைத்தாய். அதாவது சித்தோடு அச்சித்தை இணைத்து எப்படி ஐந்து பூதங்களுடைய கலவையாக இந்த உலகத்தினை எப்படி அமைத்ததையும் வர்ண களஞ்சியமாக நல்ல அழகுடன் அவன் சமைத்ததை பற்றியும் பாரதியார் இங்கு அழகாக இந்த கவிதையிலே குறிப்பிடுறார்.
முக்தி என்றொரு நிலை சமைத்தாய், அங்கு முழுதினையும் உணரும் உணர்வமைத்தாய், பக்தி என்னொரு நிலை வகுத்தாய் எங்கள் பரமா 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 அப்படின்னு சொல்ற. இந்த ஸ்தோத்திரத்துல swamydesigan பல உலகங்களை எம்பெருமான் எப்படி படைத்தான், அதாவது தன்னுடைய வாசனை பரிமளம் அதன் மூலமாக எப்படி படைத்தான்றதை பத்தி குறிப்பிடுறார். அந்த கருத்தினை தான் இந்த பாரதியாரும் அழகாக இந்த கவிதையில் வடித்தெடுக்கின்றார். பெருமாளோ பரிமளம் கமழக்கூடியவன். அவன் இந்த கர்மத்தினால் ஏற்பட்ட பஞ்ச தத்துவங்களினால் ஏற்பட்ட உடலினை கொண்டவன் அல்லன். நம்முடைய உடல் எல்லாமே பஞ்சபூதத்தினால் ஆக்கப்பட்டது. ஆனா எம்பெருமானுடைய உடல் அப்படி அல்ல, சுத்த சத்துவத்தினால் ஏற்கவே ஏற்படுத்தப்பட்டது. அப்படிப்பட்ட அவன் சர்வகந்தன், அதாவது பரிமளம் கமழக்கூடியவனாக இருக்கின்றான் அப்படின்றது குறிப்பிடப்பட்டது. அகலகில்லேன் இறையுமென்னு அலர்மேல் உரைமார்பனாக பிராட்டி பெரிய பிராட்டியார் தனது வக்ஷஸ்தலத்திலே கொண்டுள்ளவன். அந்த பிராட்டியை பார்த்தா எப்படி இருக்கா? அவளும் பரிமளம் கமழரா. அதனாலதான் கந்தத்வாராம் துராதர்ஷாம்னு வேதங்களும் குறிப்பிடுகின்றன. அப்படிப்பட்ட எம் பிராட்டியை மார்பில் கொண்டுள்ளான். அது மட்டும் இல்லை, அவனுடைய வாசனைக்கு காரணம் இங்க பார்த்தோம்னா திருப்பாவையிலேயே நப்பின்னை பிராட்டி எங்க இருக்கா? நப்பின்னை பிராட்டியின் கொங்கை மேல் கண்ணன் தலை வைத்து உறங்குகின்றான். கொத்தார் பூங்குழல் நப்பின்ன கொங்க மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா அப்படின்னு ஆண்டாளே தன்னுடைய திருப்பாவையில குறிப்பிடுறார். இதைத்தான் தனியன்லையும் பார்க்கிறோம். நீலாதுங்க ஸ்தனகிரி தடி சுத்தமுக்தோப்திய கிருஷ்ணம் அப்படின்றதையும் பார்க்கிறோம். இதை வேதங்களும் அவனுடைய பரிமளத்தையும் அவன் அந்த நாபிக்கமலத்தின் மூலம் அந்த மகரந்தத்தினால் பலவித உலகையும் படைக்கின்றான் என்பதை அதையும் வேதங்களும் குறிப்பிடுறது. சகசிர சீருஷம் தேவம் விஸ்வாட்சம் விஸ்வசம்புவம் விஸ்வை நாராயணம் தேவமக்ஷரம் பரமம் பதம்னு சொல்றது. இங்கு திருவாய்மொழியை எடுத்துட்டாலும் அங்கேயும் அவ்வளவு அழகா அவனுடைய வடிவு காட்டப்படுறது. நம்மாழ்வார் சொல்லும்போது முடிச்சோதியாய் உனது முகச்சோதி மலர்ந்ததுவோ, அடிச்சோதி நீ நின்ன தாமரையாய் அலர்ந்ததுவோ, படிச்சோதி ஆடையடும் பல்கணனாய் நின் பைம்பொன் கடிச்சோதி கலந்ததுவே திருமாலே கட்டுரையே அப்படிங்கிறார். அதாவது உனது திருமுக ஒளி திருமுடியின் ஒளியா மலர்ந்துட்டோ, இல்ல திருமுடியின் ஒளியினால திருமுகம் மலர்ந்ததா, திரு அடியின் ஒளியால அந்த வெளிச்சத்தினால நீ நின்றது அந்த தாமரையா மலர்ந்ததோ, இல்ல தாமரையின் ஒளியினால உன்னுடைய திருவடி ஒளி பறந்து வந்ததோ.
உனது பரந்த அழகிய அந்த திருவரையின் ஒளி இயற்கை ஒளியை விட அந்த பீதாம்பரம் மற்றும் பல வகை ஆபரணங்களாக கலந்ததுவோ, இல்லைனா பீதாம்பரம்தான் பல வகையான ஆபரணங்களா இப்படி ஒலிக்கிறதோ திருமாலே சொல்லேன் நாராயணா சொல்லு அப்படின்னு கேட்கிறார். இப்படி எம்பெருமானுடைய வடிவம் அவ்வளவு பரிமளம் கமழக்கூடியதாக பிரகாசமாக அவனது திருநாபியிலிருந்தே பலவித உலகங்கள் அவனுடைய மகரந்தத்தினால் உருவாக்கப்படுகின்றது அப்படிங்கிறது வேதங்களும் பிரபந்தங்களும் நமக்கு காட்டுகின்றன. இந்த ஸ்தோத்திரத்துல swamydesigan அதைத்தான் அழகாக வடிவமைத்து கூறுகிறார். பதினேழாவது sthothram. விஸ்வாயமான ரஜசா கமலேன நாபௌ வக்ஷஸ்தலே ச கமலாஸ்தன சந்தனேன ஆமோதிதோ விநிகமைர் விபுரங்கிரியுக்மே தத்தேன தேன சிரசா தவ மௌலிமாலாம். பிரபுவானவர் விபுகு பிரபுவானவர் எப்படி இருக்கார்? நாபௌ நாபியில நாபி கமலத்து நாபி உந்தியில என்ன இருக்கான்? அவருடைய கமலங்கள் அங்க தாமரை பூ மாதிரி வரப்போறது வர்றது. விஸ்வாயமான ரஜசா அதை தான் ஆரம்பிக்கிறார். என்ன சொல்றார்? ஒரு ஒரு துளியும் ஒரு அண்டம், அதாவது அந்த தாமரை மல் அதுல மகரந்தங்கள் இருக்க அந்த மகரந்தங்கள் ஒவ்வொன்றும் ஒரு அண்டத்தனையே உருவாக்க வல்லதாக இருக்கிறது, உருவாக்குகிறது. விஸ்வாயமான ரஜசா, ஒவ்வொரு துளியும் அந்த மகரந்தங்கள், அந்த நாபியிலிருந்து வரக்கூடிய கமலம், அந்த கமலத்தில் இருக்கக்கூடிய மகரந்தங்கள், அந்த மகரந்தங்கள் வந்து பல அண்டங்களை உருவாக்குகின்றது. கமலேன தாமரை பூவினாலும் அப்படிப்பட்ட அந்த பரிமளிக்கக்கூடிய அந்த கந்தத்தினாலும், அது மட்டுமா, கமலாஸ்தனேன சந்தனேன, தாமரையாள் கேள்வன் எங்க இருக்கான்? எம்பெருமானுடைய மார்பிலே வீற்றிருக்கின்றான். முதல்ல சொன்னது கமலம், கமலம்ன்ற தாமரைப்பூ. இங்கு கமலை தாமரையாள் கேள்வன், அவன் அவள் அங்கு எம்பெருமானுடைய மார்பிலே வீற்றிருக்கின்றாள். அவளுடைய சந்தன வாசனை அங்கு மார்பிலிருந்து கமழ்கின்றது. அந்த சந்தன வாசனை எப்படி இருக்கான்? பெரிய பிராட்டி சுமந்து கொண்டு, அதாவது பெரிய பிராட்டியோட சந்தன வாசனை கந்தமும் இருக்கான், அதுல எம்பெருமானுடைய கந்தமும் சேர்ந்து வருது. அதை சேர்ந்துதான் என்ன அந்த சந்தனத்தை வைத்து கொண்டுதான் இந்த கோதை பாணிகிரகணம் செய்து கொள்ள அவள் மாலையை வாங்கி முடியால் சுமக்கின்றான் எம்பெருமான் அப்படின்னு காட்டுறான். aandaal சர்வகந்தை, சர்வ அவளும் சர்வகந்தை, எம்பெருமான் சர்வகந்தன். அங்கிருக்கக்கூடிய பிராட்டியும் கந்தம் கமழக்கூடியவள்.
பெரிய பெரிய பிராட்டி மனமே மனமேற்ற ஒன்று நேராக பேச, அப்படி பேசலையா, கோதையும் அவளுக்கு தனம் போன்ற அவயமாதலால் அவளும் அந்த தனத்தில் கோதைக்கு அதிக வாசனை கொண்டாள் அப்படிங்கிறத இங்கு பெரியோர்கள் காட்டி கொடுக்கிறார். வக்ஷஸ்தலேன அவருடைய திருமார்பில் என்ன இருக்கான், இந்த பிராட்டி வீற்றிருந்து அங்கு பரிமளம் கூட்டுகின்றாள். நிகமை அப்படின்னு வேதங்கள், இங்க வேதங்கள்னும் போது இரண்டு வேதங்கள், அவருடைய திருவடி, திருவடினாவே ரெண்டு இல்லையா, அதனால காஞ்சி சுவாமி சொல்லும்போது இரண்டு அடிகள், அது வடமொழியான வேதங்களும் திராவிட மொழியான பிரபந்தங்களும் இரு கால்களாக உள்ளன. நிகமை வேதங்கள், நிகம்னா இன்னொரு அர்த்தம் பார்த்தீங்கன்னா நிகம், நிகமம்ன்றதுக்கு கடைத்தெருவுன்னு கூட பெயர் உண்டு. விவாக காலங்கள்ல என்ன பண்றா, அந்த மாதிரி கடைத்தெருவுக்கு போய் உயர்ந்த வாசனாவி திரவியங்கள் எல்லாம் வாங்கி அவ பூசிக்கிறா. இங்கு இங்கே பாணிகிரகணம் நடக்க போறது எம்பெருமானுக்கும் பிராட்டிக்கும், அதாவது aandaal பிராட்டிக்கும். அப்போ இங்கு என்ன மாதிரி பரிமளம் வந்ததாம்? இங்கு வேத வேத்தியனான திவ்ய புருஷனுக்கு கடைத்தெருவென்ற அந்த நிகமங்களின் மனம் பொருந்தவே பொருந்தாது. கடைத்தெருவுல போய் அந்த மனத்தை வாங்கிட்டு வந்து இங்க பூச முடியுமா எம்பெருமானுக்கு? இல்ல. அங்கு வேதம் நிகமங்கள், அந்த வேதம்ன்ற அந்த அந்த வாசனை தான் கடைத்தெருவு வாசனை திரவியங்கள், மனம் கிருதனம் செயற்கையானது, அது அந்த நிகமங்களிலிருந்து வாங்கக்கூடியது. இங்கு இயற்கையாகவே எம்பெருமானுக்கு இந்த வேதங்களும் பிரபந்தங்களும் கொடுக்கக்கூடிய அந்த கந்தம் இங்கு காட்டப்படுகிறது. அங்கிரிக்யுக்மே அவனுடைய இரண்டு திருவடிகள், இரண்டு வேதங்கள், இரண்டு திருவடிகள். ஆமோதி தோபி வாசனை ஏற்ற பெற்றதா உள்ளது. அவனுடைய திருவடியில் வாசனை ப பரிமளிக்கிறது, திருமார்பில் பரிமளிக்கிறது, அது இல்லாமல் அவனுடைய சிரசிலும் பரிமளிக்கிறது. தவ இது எப்படி ஆச்சு அப்படின்னு பார்த்தா, முதல்ல வந்து நாபிக் கமலத்தை பத்தி சொன்னார். நாபிக் கமலத்துல தாமரை மலர்ந்தது. அந்த தாமரையுள்ள மகரந்தங்கள் பல அண்டங்களை உருவாக்க வல்ல பரிமளத்தை கமழ்ந்து கொண்டிருந்தன. அடுத்ததா நாபிக்கம் திருமார்பை எடுத்துட்டார். திருமார்புல வந்து பிராட்டி, பிராட்டியும் கந்தத்வாராம் துராதர்ஷாம் ஏற்கனவே கந்தம் கமழும் குழலியா இருக்கா. அப்படிப்பட்ட அந்த பிராட்டி திருமார்புல வீற்றிருந்து அங்கு தன்னுடைய அஹ் சந்தனங்களால் சந் அங்கு பரிமளத்தை கூட்டுகின்றாள். அடுத்ததா திருவடி, திருவடியை எடுத்துக்கும் போது வேதங்கள், திராவிட வேதமும் வடமொழி வேதமும் அந்த திருவடியின் வாசனையை கூட்டுகின்றன. அப்படி இருக்கக்கூடியது என்ன பண்ணாராம் பெருமாள், இந்த வாசனை எல்லாம் போராதுன்னு தன்னுடைய சிரத்தினை தாழ்த்தி மௌலி மாலாம் சிரமாலை வேண்டும் எனக்கு அப்படின்றதுக்காக நதேன வணங்கி, யாரை வணங்கி, ஆண்டாளை, ஏன்னா உயரத்துல இருக்கார் ஆண்டா பெருமான், aandaal சிறிய பெண், வணங்கி சிரசா தலையால என்ன பண்றாராம், தரிக்கின்றார் தத்தே அப்படிங்கிறத இங்கு swamydesigan காட்டுகின்றார்.
அதாவது பகவானிடம் மூன்று மனங்கள் இருக்கு. என்னென்ன மனம்? பகவானின் திருநாபி, அது கமலப்பூவினுடைய மகனம். அதுல ஒவ்வொரு மகரந்த பொடியும் ஒவ்வொரு உலகமா இருக்கு. அடுத்ததா அனந்த பிரம்மாண்டங்களையும் நாபியில தான் பெருமாள் வைத்திருக்கிறார், அதுதானே பிரமாணம். அடுத்ததா திருமார்பு, அதுல வக்ஷஸ்தலத்துல மகாலட்சுமி இருக்கா. மகாலட்சுமி என்ன பண்றா? திருவடியில் சாத்திய செம்பஞ்சு குழம்பினாலான அந்த ரசத்தினால அவனுடைய திருமார்புல வந்து பரிமளத்தை உண்டாக்குறா. மூன்றாவது திருவடி, அங்கேயும் மணக்கிறது. என்ன மணக்கிறது? வேதங்களினால திருவடியும் மணக்கிறது. அதுவும் ரெண்டு திருவடிகள், தமிழ்மொழி வடமொழி ரெண்டு வேதங்களும் சேர்ந்து இப்படி மூன்று மும்மணம் பொருந்திய மாப்பிள்ளையான அந்த மணவாளன். அந்த மணவாளன் என்ன பண்ணா, இதெல்லாம் போராதுன்றதுக்காக அந்த மாலை மாற்றுதல் அப்படிங்கிற அந்த வைபவத்துல தன்னுடைய சிரசினை தாழ்த்தி என்ன பண்றானா, கோதை அணிந்த சூடி கொடுத்த அந்த பரிமளம் மிக்க அந்த மாலையை தானாகவே ஏற்றுக்கொண்டுகின்றான் அப்படிங்கிறத இங்கு swamydesigan அழகா அருளி செய்கின்றார். இதனை aandaal உம் தன்னுடைய நாச்சியார் திருமொழியில சொல்லும்போது குழலழகர் வாயழகர் கண்ணழகர் கொப்பூழில் எழுகமல பூவழகர் அப்படின்னு அவ்வளவு அழகா அந்த உந்தி தாமரையில இருக்கக்கூடிய எம்பெருமான் பத்தி அழகா குறிப்பிடுறார். அப்போ உந்தி தாமரையிலையும் சர்வகந்தனா இருக்கக்கூடியவன் இருக்கின்ற பரிமளம் கமழக்கூடியதா இருக்கிறது. நான் அது இல்லாம திருமார்பு, அந்த திருமார்புல சொல்லும் போது பிராட்டி, பிராட்டிக்கு என்ன ஸ்தீஸ்தன கஸ்தூரி வாசனா வாசிதோரசே அப்படிங்கிறோம். அப்போ அந்த கந்தம் கமழக்கூடிய அவள் என்ன பண்றா, திருமுலை சாந்தினால் திருமார்பில் பரிமளிக்கின்றாள் அப்படிங்கிறதையும் காட்டப்படுறது. அது மட்டும் இல்லாம கால்களில திருவடியில வேதங்களினால் அந்த கந்தம் காண்பிக்கப்படுகிறது. இந்த நிகமை அப்படின்ற ஒரு வச்சனத்தை பார்த்தோம், அதுக்கு கடைத்தெருவுன்னு அதனுடைய பொருளையும் பார்த்தோம். ஆனா இந்த காஞ்சி சுவாமி காமிக்கும் போது இந்த நிகமை அப்படின்றதற்கு திராவிட வேதமான திருவாய்மொழிதான். அதனால்தான் திருவடி மேல் உரைத்த தமிழ் ஆயிரத்துளிப்பத்தும் அப்படிங்கிறத காமிச்சிருக்கார் ஆழ்வார் அப்படின்றத காஞ்சி சுவாமி அழகா எடுத்து காமிக்கிறார். இன்னொன்னு ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னார் swamydesigan? விஸ்வாயமான ரஜசா அப்படிங்கிறார். என்ன சொல்றார்? தாமரை பூவில் துகள்கள் இருப்பது சகஜமான ஒண்ணுதானே, ஆனா அந்த நாபிக்கமலத்திலும் எம்பெருமானுடைய நாபிக்கமலத்திலும் துகள்கள் இருப்பதாக சொல்லப்பட்டது மிகவும் உயர்ந்தது அப்படிங்கிறத காஞ்சி சுவாமி எடுத்து காமிக்கிறார். இதன் மூலமா இங்கு swamydesigan அவ்வளவு அழகாக என்ன பண்றார், மூன்று இடத்துல பரிமளம் இருந்தாலும் எம்பெருமானுக்கு எம்பெருமான் அது போதாது. ஏன்னா மாப்பிள்ளை அவர் மணவாளன், மணவாளன் மூன்று இடத்துல இருந்து பரிமளம் கமழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அவனும் சர்வகந்தன். அப்படி இருந்தாலும் அந்த பரிமளம் அந்த கந்தம் அந்த வாசனை போராது என்று என்ன பண்ணான், aandaal சூடி களைந்த அந்த மாலையின் வாசம், அதிலே இருக்கக்கூடிய பரிமளம் கந்தம் வேண்டும் என்று தன்னை தாழ்த்தி கொண்டு தன்னை சிரசை வணங்கி கொண்டு சீரியதாக இருந்த அந்த aandaal சூடி களைந்த அந்த மாலையினை தனது சிரசில் ஏற்றுக்கொண்டான் அப்படின்றத அவ்வளவு அழகா swamydesigan இந்த ஸ்தோத்திரத்துல பதினேழாவது ஸ்தோத்திரத்துல தெரிவிக்கிறார். அடுத்ததாக திருப்பாவை. திருப்பாவையில aandaal எப்படி இந்த பாசுரத்தில் அவ்வளவு அழகாக தானத்தினை பற்றி சொல்லு சொல்லுகின்றாள், அது என்னன்றதை அனுபவிக்கலாம். பதினேழாவது பாசுரம். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும். அறம் செய்யும்னா தானம் செய்யக்கூடியவன் யாரு? நந்தகோபாலன். என்ன பண்றானா நந்தகோபன், இது மூன்றத்தையும் தானமா பண்ணிட்டு இருக்கானா. அம்பரம், தண்ணீர், சோறு. ஆடைய தானம் பண்றான், தண்ணீரை தாயம் தானம் பண்றான், சோற்றினையும் தானம் பண்றான், அதாவது உணவையும் தானம் செய்கின்றான். சொல்லும்போது வியாக்கியாத்தா சொல்லும்போது தண்ணீர்லயும் வெந்நீர் தேவையான நேரத்துல வெந்நீர் தானமா, குளிர்ந்த நீர் தேவையான போது குளிர்ந்த நீர் தானமா, இந்த மாதிரி தானம் பண்ணிட்டு இருக்கான். இந்த பாடலே எங்க அமையறது? aandaal வாயில் காப்பவனை தாண்டி உள்ள போயாச்சு. அங்கு படுக்கையில நந்தகோபர், அடுத்ததா பலராமன், அடுத்ததா அங்கு ஆஹ் பிராட்டி ப படுத்து கண்ணனெம்பெருமான் இருக்கிறான். கண்ணனெம்பெருமானுக்கும் அங்கு பலராமனுக்கும் நடுவில் தாயான யசோதை படுத்திருக்கிறாள். இப்போ ஒவ்வொருத்தரையா எழுப்பணும். எழுப்பும்போது என்ன, யாரை முதல்ல எழுப்பலான்னு பார்த்தா aandaal. சரி, முதல்ல வந்து நந்தகோபர் தான் எழுப்ப வேண்டும். அதனால நந்தகோபாலா எழுந்திராய். எப்படிப்பட்ட நந்தகோபாலா? அம்பரம் தண்ணீர் சோறினை அறஞ்செய்யக்கூடிய எம்பெருமான் நந்தகோபாலனே எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம், அடுத்ததா பிராட்டி அது யசோதையை எழுப்புறா. கொம்பனார்க்கெல்லாம் குழுந்தே குலவிளக்கே, குலவிளக்காக இருக்கக்கூடிய யசோதையே எம்பெருமாட்டி யசோதாய் எழு அறிவுராய். எழுந்திராய் சொல்லலாங்க, அறிவுராய் அப்படின்னு சொல்றா. அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே. அடுத்தது யார சொல்றா? இப்போ கண்ணனெம்பெருமான சொல்றா. அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். எழுந்திரு பெருமானே, கண்ணனெம்பெருமானே எழுந்திருன்னு சொல்றா. செம்பற்கழலடி செல்வா பலதேவா. இப்போ பலராமனை பத்தி சொல்றா. பலராமனை எழுந்திரு, செம்பற்கழலடி செல்வா பலதேவா. ஏன்னா கண்ணனெம்பெருமான் பிறப்பதற்காக முதலில் திருவடியை வைத்து அந்த திரு அந்த இடத்தினை கர்ப்பத்தினை சரி பண்ணி, அதாவது தயார் பண்ணி விட்டான் யாருன்னா அந்த பலராமன். அதனாலதான் செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்காமல் எழுந்துருங்கோ அப்படின்றத இந்த பாசுரத்துல aandaal தெரிவிக்கிறார்.
இதில் இந்த பாசுரத்தில் முக்கியமான கருத்து என்னன்னா தானம் செய்தல். அந்த தானமும் எப்படி அவரவர் தகுதிக்கேற்ப தானம் செய்யணும். ஒரு ராஜா இருந்தார்னா ராஜாவுக்கேற்ற தானம் பண்ணணும். ஒரு பிரஜை இருந்தா அந்த பிரஜைக்கேற்ற தானம் செய்யணும். நம்முடைய தகுதிக்கேற்ப தானம் செய்ய வேண்டும். அதாவது ஒரு பெரிய பணக்காரர் இருக்கார், அவரும் பத்து ரூபாய் தானம் பண்றார். ஒரு சிறிய கூடிய தினக்கூலி செய்யக்கூடியவன் இருக்கான், அவனும் பத்து ரூபாய் தானம் செய்யறானா, இரண்டும் ஒன்றானா இல்லைங்கிறா இங்க aandaal. அவரவர் தகுதிக்கேற்ப பெரியவர் நிறைய தானம் செய்ய வேண்டும், சிறியவர் அவருக்கேற்ற தகுதிக்கேற்ப தானம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறார். அதுவும் மூன்று தானங்கள் விசேஷமா குறிப்பிடப்படுறது. மூணுல என்ன? முதல்ல வந்து வஸ்திர தானம், ரெண்டாவதா தண்ணீர் தானம், மூன்றாவதாக உணவு அந்த தானம் செய்ய வேண்டும். கண்ணனெம்பெருமானும் இந்த தானங்கள் எல்லாத்தையும் பண்ணா அப்படிங்கிறதையும் இங்க aandaal சொல்றா. நந்தகோபர் மட்டும் பண்ணல, கண்ணனெம்பெருமானும் தாய தந்தையை போல பண்ணார். எப்போ? முதல்ல திரௌபதிக்கு தன்னுடைய வஸ்திரத்தை தானம் செய்கின்றார். சங்க சக்கர கதாபாணி துவாரகா நிலையாச்சுதா கோவிந்தா புண்டரீகாட்சா ரட்சமாம் சரணாகதம்னு ஒன்ன புடவை சுரந்தான், வஸ்திரதானம் செய்தான். அடுத்ததா தண்ணீர் தானம் செய்யணுமே, அங்க பண்ணா கண்ணன் அப்படின்னு பார்த்தா இஷ்டமான பசுக்களை இனிது மறுத்து நீரூட்டி அங்க மாடுகளுக்கெல்லாம் என்ன பண்ணான், தண்ணீர் தானம் பண்ணிட்டே இருந்தான். எல்லா மாடுகளுக்கும் பசுக்களுக்கும் எருமைகளுக்கும் எல்லா ஜந்துக்களுக்கும் அவன் நீரூட்டினான் அப்படிங்கிறத அழகா பார்க்க முடியாது. அடுத்ததா சோறு தானம். எங்க சோறு கொடுத்தான்? கோவர்தனகிரிக்கு. இந்திரனுக்கு படைக்க வேண்டாம், கோவர்தனகிரி தான் எல்லாம் கொடுக்கிறது, அதனால கோவர்தனகிரிக்கு நாம் சோறு படைக்க வேண்டும் அப்படிங்கிறத அட்டு குவிசோற்று பருப்பதமும் தயிர்வாவியும் நெய்யலரும் அடங்கா பொட்டத்துற்று மா மாறி பகை புணர்த்த பொறுமா கடல் வண்ணன் பொருத்த மலை அப்படின்னு காட்டுறது மூலமா அவன் சோறையும் தானம் செய்தான். வஸ்திரதானம், தண்ணீர் தானம், சோறு தானம், இந்த மூன்றையும் நாமும் தானம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பாசுரத்துல aandaal நமக்கு வலியுறுத்துகிறாள். இந்த பா இந்த வஸ்திர தானத்தினை இந்த நன்னாளில், இந்த பதினேழாவது பாசுரம் செய்ய இருக்கக்கூடிய மார்கழி பதினேழாம் தேதி வஸ்திர தானம் செய்வது சிறப்பு அப்படின்றத பெரியோர்கள் நமக்கு காட்டி கொடுத்திருக்கா. மீண்டும் அடுத்த பாசுரத்துல நாம மேலும் திருப்பாவையையும் கோதாஸ்துதியையும் அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. aandaal திருவடிகளே சரணம். swamydesigan திருவடிகளே சரணம்.